போது இது பாக்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பம் தேவை நன்றி வணக்கம் அப்புறம் அழுகணி சித்தர் ஒரு பாட்டு கேட்பாரு அந்த இடத்தை வில்லாக்கி ஐந்து அம்பாக்கி மந்திர தேரேரிகளும் சந்திரனும் சூரியனும் தான் நோக்க காரணத்தை அந்த பாட்டுக்கு பொருள் கொஞ்சம் என்ன சொல்கிறாரு அவர் அந்தரத்தை வில்லாக்கணும் எங்கள் தலையை பார்வை வந்து பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்து நடக்கணும் நடந்தால் பூமியில் ஒரு பெண்ணு வந்து கால் கட்டவரில் பார்த்து தான் நடக்கணும் அக்கம் பக்கம் பார்த்துன்னு போகக்கூடாது ஆண் வந்து நிமிர்ந்து தான் நடக்கணும் குனிஞ்சு நடக்கக்கூடாது அப்போது இந்த அந்தரத்தை பார்க்கும்போது அந்தரத்தை தலையை வந்து வில்லு மாதிரி ஆகிடும் இப்படி பாரு பார்த்தீங்கன்னா தலை அந்த புருவம் வந்து வில்லு மாதிரி இருக்கும் அதில் சந்திரனும் சூரியனும் சந்திரக்கலையும் சூரிய கலையும் அது காட்டில் வேட்டையாடணும் அது கடவுள் வழிபாடு சொல்லு இந்த பஞ்சாட்சரம்ன்ற வார்த்தை இங்கே உடல் முழுக்க இருக்குது அதை அந்த ஆக்கணும் அதனால தான் நமச்சிவாயம்னால் கடவுள் இல்லை நமச்சிவாயம்னா நீ தான் நான் மண்ணு மாண்ணா தண்ணி நான் நெருப்பு நான் காற்று யார் நான் ஆகாயம் இந்த சேர்ந்தது தான் உடல் இதுக்குள்ள கடவுள் இருக்கிறாரு அதனால் சொன்னார் நமச்சிவாய வாழ்கவை நாதன் தாள் வாழ்கவை இமைப்பொழுதும் என்னஞ்சில் நீங்க தான் இறைவனை வந்து நான் என்னுடைய நமச்சிவாயான்ற இந்த அஞ்சு பஞ்சபூத உடலுக்குள்ள நாதம் இருக்கிறான் அந்த நாதம் எப்படி இருக்கலான்னா என்னை கண் சுமிட்டுறது நேரம் கூட விலகக்கூடாது நான் அதை விட்டு அப்படின்றார் மாணிக்க வாசகர் அந்த மாதிரி இருக்கணும் நம்ம எங்கே இருக்கிறோம் அது மாதிரி நம்ம ஆயிரம் பிரச்சனைகளை வச்சுன்னு போயிடும் அதனால் நம்ம வாய் நம்மளை விட்டு போகுது நாதனும் நம்மளை விட்டு விலகலாம் அதனால் எந்த நேரமும் அந்த மாதிரி வாழணும் அப்படின்றாங்க அப்புறம் இப்போ நிறைய பேர் மக்கள் திறங்க வந்து பாடம் கொடுக்குறாங்க உபதேசம் உபதேசம்னு சொல்கிறாங்க தீட்சை தீட்சை தீச்சை என்ன தீட்சை உபதேசம் பாடங்கள் எல்லாமே ஒரு பொருள் தான் அது அவங்கவுங்க வழக்கத்துக்கு சொன்னது தீட்சை ரமணர் என்ன பண்ணுவார் தீட்சைன்னு தனியாக பாடங்கள் யாருக்கும் கொடுத்ததே கிடையாது அந்த பார்வையிலே வரவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லுவார் பால் ஃபிரண்டன்னு ஒரு வெளிநாட்டு ஒரு அறிஞர் வராரு தான் முன்னாடி வந்து உக்காடுறார் இவர்கிட்ட உக்காந்து உட்காந்து உக்காந்து பார்க்குறாரு இவர் எதுவுமே பேசதே கிடையாது இவர் கம்முன்னு இவரு அவரை பார்த்து நேர்கிறாரு அவர் பார்க்கும்போது அங்கே ஸ்கேன் ஆகிடறாரு அது ஒரு தீச்சை அவர் என்ன பண்ணுறாரு உக்காந்து உக்காந்து பார்த்துட்டு இவர் வந்து அவர் உலகம் இந்தியா ஃபுல்லாக சுற்றினவர் இவரையும் பார்த்துட்டு போயிடலான்னு வந்தவர் இவர் எதுவுமே சொல்லலைன்னு இவர் கிளம்புறாரு அப்போ கிளம்பும் போது என்ன பண்ணுறாரு காஞ்சி மகா பெரியவர் அவரோட கனவுல வர்றாரு நான் அதுக்கு முன்னாடி அவரையும் போய் பார்க்குறாரு அவர் தான் வந்து ரமணரையே சொல்கிறாரு நான் வந்து ஒரு சாஸ்திரத்துக்குள்ளே நான் எல்லாத்தையும் சொல்ல முடியும் ஆனால் நான் ஒரு சாஸ்திரத்துக்குள்ளே அடங்கிட்டேன் அந்த கட்டுப்பாட்டை விட்டு என்னால் தாண்ட முடியாது ஏன்னா எனக்கு ஒரு அடையாளம் இருக்குது யார் சங்கராச்சாரியார்னு ஒரு அடையாளம் இருக்குது நான் அவர் லிமிட்டை தாண்டி நான் போக முடியாது அப்போ இதை சொல்லக்கூடியது நான் இல்லை இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒருத்தருக்குறாரு திருவண்ணாமலையில் போ அப்படின்னு ரமணரை அடையாளம் காட்டுறது யார் பால் புரண்டரு அடையாளம் காட்டுறது காஞ்சி மகா பெரியவர் ஆனால் இங்கே வந்து அவர் சொன்னார்னு உட்காந்து இவர் எதுவும் பேசலை இவருக்கு ஒன்றும் புரியல சரி இவர் சரிப்பட மாட்டார் அப்படின்னு அவர் கிளம்புறாரு கிளம்பும் போது வீட்டில் தங்கும்போது அவர் கனவுல வந்து பெரியவர் சொல்கிறார் திரும்பவும் நீ போயிடாத திரும்பவும் போய் அவரை பார் அப்படின்னு பால் பண்ணட்டன் சொன்னது எதுக்காகனா திரும்ப வந்த உடனே அவரும் பேசலை இவரும் பேசலை ஆனால் இவர் என்ன சொல்ல வந்தாரோ எல்லாத்தையும் அவரு சொல்லிட்டாரு அவர் எதை கேட்க வந்தாரோ எல்லாத்துக்கும் பதில் கிடச்சிச்சு அதுக்கப்புறம் வந்தது தான் புதையலை தேடின்னு ஒரு முக்க எழுதுறாரு யார் பால் பிரண்டன் ஆனால் ரெண்டு பேரும் பேசவே இல்லை இது எப்படி அங்கே போச்சு இதோ தீட்சை அந்த பார்வையாலே இவங்க இருக்கிற ஞானத்தை ஒருத்தர் சீடனுக்கு கொடுக்குறாரு யாரே ரமணர் இதை தான் வந்து நம்ம உள்ள வச்சது ஒரு படம் மீன் முட்டை போடுது மீன் முட்டை போட்டுட்டு எங்கேயும் போயிடல அந்த முட்டையே அதை பார்க்குது முட்டையை பார்த்து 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 அந்த மீனோட பார்வை இல்லாமல் அந்த முட்டையோட முட்டை பொறிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அந்த சிந்தனை அந்த நெனைப்பு அந்த பார்வைக்கு அவ்வளோ தீட்சம் எங்குது தான் முட்டையை போட்டுட்டு அந்த முட்டையே அதை பார்த்துன்னு இருக்கோம் அது பொறிச்சா மட்டுந்தான் அது அண்ணாகலன்னு பார்த்துன்னு இருக்கோம் அது தான் அங்கேருந்து போகும் பல மீன்கள் அதில் இறந்தே போகும் ஏன்னா சாப்பிடாது அதோட நோக்கம் என்ன இது பொறிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மீனுக்கு தெரியுது அதோட சக்தியாக அதை உணர்ந்திருக்குது எங்கே உணர்ந்துருக்குது முட்டைன்றது கரு நமக்குள்ள ஒரு ஆசை வந்துச்சு நானும் ஐயா சொன்னதெல்லாம் அடையணும்னு ஒரு ஆசை வந்து அதான் கரு அப்போ நான் மீனாக தான் என்ன பண்ணோம் அந்த கருவையே கவனிச்சிருக்கணும் பார்த்துன்னு நிறந்தோம் பார்த்துன்னு நிற அந்த கரு அம்மா வயதில் குழந்த வந்த மாதிரி இந்த கரு ஒரு நாள் ஞானமாக மாறும் ஆனால் நான் என்ன பண்ணுறேன் ஒன் ஹவர் பார்க்கறதுக்குள்ளே போற போத கண்ணு ஏறி சாமி கால் வலிக்கு சாமி அப்படின்னு சொல்லிவிட்டு பறக்கும் போல ஊரை பார்க்க ஆரம்பிச்சிடும் அப்புறம் எங்கே அந்த முட்டை போரியது இந்த மாதிரி தீட்சைகள் பல விதம் ஆமைக்கும் ஒரு தீட்சை இருக்குது அது முட்டை போட்டுவிடும் கரையில் முட்டை போட்டுவிட்டு அது கடலுக்கு போய்டும் ஆனாலும் அதோட நினைவு மட்டும் இந்த முட்டை மேலேயே இருக்கும் அது ஆயிரம் வேலை செஞ்சு நிற்கும் எத்தூழில் செய்தாலன்னா ஏதாவது பட்டாலேனா முத்தர் மனம் மூணுற மாதிரி இந்த ஆமையை முத்தர் மாதிரி தான் உட்காந்துக்கும் நான் முட்டை போட்டேன் குஞ்சு பொறிக்கணும் அப்படின்னு அந்த நினைவு ஃபுல்லாக அங்கே இருக்கும் அந்த நினைவு இல்லாமல் இந்த சூட்டெல்லாம் பொறிக்காது நினைவும் சூடும் சேர்ந்தால் மட்டும்தான் இங்கே முட்டை பொறிக்கும் இது ஆமையோட பாவனை நாம் என்ன பண்ணுறோம் ஒன் ஹவர் பாடம் பண்ணிகிட்டே அதோடு அதை மறந்துடும் அதுக்கப்புறம் அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அது இன்னும் பக்கத்து விட்டுக்கார மாதிரியும் அவனை நினைக்கவே கூடாது திருட்டு பயன் அப்படின்னு மறுநாள் காலைல தான் திரும்ப பாடம் பண்ணுறான் இந்த விஷயத்தை நாம் ஆமையை ஃபாலோ பண்ணணும் அந்த பாடம் முடித்தாலும் முட்டை போட்டதும் பாடம் பண்ணதும் ஒன்று தான் முட்டை போட்டோமே பாடம் பண்ணிட்டோமே சும்மா போகாமல் நம்ம நினைவுக்குள்ள அந்த பாடத்துலேயே வச்சோம்னா அப்போ தான் அது கருவாகும் அப்போ தான் அது உருவாகும் அப்போ தான் இது திருவாகும் இல்லைன்னா இது ஒரு நாள் உரு இல்லாமல் அழிஞ்சிரும் இவ்வளோ விஷயம் சார் தான் அங்கே முட்டை ஆமை கதையெல்லாம் அங்கே வச்சு ஆனால் படம் பார்த்துட்டு கதை சொல்லி வரும் எல்லாம் நமக்காக தான் சார் உலகத்தில் இறைவன் படித்ததே இப்போ யோகாசனம் எல்லாம் பண்றாங்க ஒரு ஒரு முத்திரையும் ஒரு ஒரு விலங்கு ஒரு ஒரு அனிமல் ஒரு ஒரு பறவை எல்லாம் அந்த பறவையில் என்ன பண்ணுதோ அதுதான் யோகாசனம் ஒரு ஒரு விலங்கு என்ன பண்ணுதோ அதுதான் யோகாசனம் உலகத்தில் மனுஷன் இறைவன் உயிரில் எதை படித்தானோ அதை தான் முனிவர்கள் இங்கே யோகமாக கற்றுக் கொடுத்துக்கிறாங்க இறைவன் படுத்த செல்வம் குட்டி கிடக்குது நமக்கு சாமர்த்தியம் இருந்தால் ஒன்றை பிடிச்சி ஒரு வழியில் போவோம் ஒன்றை பிடித்தாருக்கே உயர் உண்டு பல வழியும் போனவங்க யாரும் ஊர் போய் சேர்ந்ததாகவே இல்லை சரித்திரமே கிடையாது அந்த சரித்திரத்தை நாம் படிச்சுக்கிறேன் நாம் அந்த தப்பை பண்ணாமல் பார்த்துக்குவோம் ஒன்றையே பிடிப்போம் உயர்நிலையாக அடைவோம் ஓகே சார் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலுக்கும் பார்த்தா ஜீவசமாத்தியாக இருக்காங்க தனித்தனி தான் வைப்பாங்க இப்போ ஜீவசமாதி பண்ணால் ஒரு இங்கே வைப்பாங்க போட்டு போய்டுவாங்க ஆனால் ஐயா மட்டும் வித்தியாசமாக தெரிஞ்சாங்க இங்கே முருகன் வச்சிருப்பாரு இங்கே அவர் வச்சுக்கிறாரு இது ரெண்டும் வச்சு எதுக்காக வச்சுருப்பாரு கிட்ட கிட்டே வைக்கிறார் ஐயா அதுதான் எந்த சமாதிலையும் இல்லாத ஒரு சிறப்பு ஐயாவோட சமாதியில் மட்டும் இருக்குது எங்கே ஒன்றா போகலான்னு எவ்வளோ பெரிய செம்ம மகானை ஒன்றா தரிசனம் பண்ணலாம் எவ்வளோ பெரிய ஞானியை பார்க்கலாம் ஆனால் அவங்க போன வழியை சொல்லிக் கொடுக்க அங்கே யாரும் கிடையாது அவங்களோட அது முடிஞ்சு போச்சு நாம் போகலாம் சாமி கும்பிட்ற மாதிரி மகான்களே வணங்கலாம் அதோட ரிட்டன் ஆனால் இந்த ஒரு இடத்துல சாமி இல்லை சாமி நீதான்டா சாமி உனக்குள்ள தான் சாமி இருக்காருன்னு சொன்ன ஒருத்தர் எதுக்காக முருகர் கோயிலை கட்டணும் இதுதான் விஷயமே மகான்கள் தண்ணிலையை குறைச்சிக்கினே மக்களுக்காக வாழ்ந்தவங்க தான் மகான் அவங்க எங்கேயோ மனுஷனை எங்கேயோனா அவங்க பேர் மகான்களே கிடையாது அதனால் ஐயா என்ன பண்ணுறாரு தான் வந்தது நோக்கம் தான் எனக்கு எல்லா விஷயம் புரிஞ்சிச்சு ஆனால் புரியாத கூட்டம் கலந்துகோரோ வரப்போகுது அவங்களுக்கு நாம் என்ன பண்ணுறோம் இப்போ நாம் குரு பூஜை பண்ணோம் இது சீடர்கள் மட்டும் பண்ணுமா அண்ணா மட்டும் பண்ணலாம் சீடர்கள்னா நீங்கள் உபதேசம் வாங்கினவங்க மட்டுந்தான் சீடருங்க ஆனால் ஃபோன் பண்ணுவாங்க ஐயா நான் இது வரைக்கும் ஐயாவை பார்த்ததே கிடையாது ஆசிரமத்துக்கு வந்ததே கிடையாது ஆனால் ஐயா சொன்னார்ப்பா இப்படிலாம் இருடா ஒருக்கமாக இதை இதெல்லாம் விட்டுடு இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு ஐயா எதெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்போ அவங்களுக்கு பேர் என்னது பக்தன் அவங்க சீடர் கிடையாது பக்தன் இதுவும் இல்லாமல் ஒரு கேட்டகரிக்குது அவரோட குரல் கேட்டப்பா அவரப்பா நல்லா பேசுவார் அவங்க யார் பொது மக்கள் அப்போ நாம் யாரெல்லாம் அங்கே சேர்த்து வச்சுக்கிறோம் சீடர்கள் மட்டும் கூப்பிட்டு பண்ணால் அதுக்கு பேர் குரு பூஜை மட்டுமா இருக்காது சீடரை நம்பி ஒரு கூட்டம் இது யாரே பக்தர்களோட கூட்டம் அவங்களும் இங்கே வர வைக்கணும் அவங்களும் அவரோட பலனை அனுபவிக்கணும் இது இல்லாமல் பொதுமக்களும் இங்கே வரணும் அப்போ இந்த நம்ம மூணு பேரையும் ஒன்று சேர்த்தனால்தான் அந்த குரு பூஜை சீடர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துக்குறோம் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணியிருக்கிறோம் பக்தர்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறோம் பொது மக்கள் எங்கே போனால் என் பிரச்சனை தீரும்னு ஒரு கூட்டம் இருக்கும் அந்த இங்கே வாப்பா அவர் உனக்கு தீர்த்து கொடுப்பாருன்னா அவங்களுக்கும் ஒரு வழி சொல்லுவோம் அதுதான் குரு பூஜை அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்தவங்க தான் குரு இதுதான் சந்தோஷம் பேசி அனைவருக்கும் ஆத்மா வணக்கம் ஐயா சொல்லுவார் அன்பு தான் சிவன் சொல்லுவார் அன்பு நான் என்ன முதல்ல அப்படின்னு கேட்டேன்னா இப்போ சிறுதொருவை வழிபாடு பண்ணுறாங்க ஒரு ஆடு ஒரு வருஷம் பூரா வளர்க்குறாங்க ஒரு மனுஷன் சரி பிடி சாமிக்கு கொண்டு போயிட்டு அந்த ஆட்டையே வெட்டுறான் அப்போ அன்பு எங்கே போச்சு இப்போ இந்த பக்ரீத் முஸ்லிம் முப்பது நாள் விரதம் எடுக்கிறாங்க தண்ணி கூட கொடுக்காத விரதம் எடுக்கிறாங்க ஆனால் சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுன்னா கறி பிரியாணி தின்றான் அப்போ அன்பு எங்கே போச்சு நாட்டிகமாக ஆச்சுன்னா ஃபாதர் சொல்லுவார் பாவம் செய்யக்கூடாது புண்ணியத்தை மட்டும்தான் சொல்லுவார் ஆனால் அந்த பூசம் முடிஞ்ச உடனே போனால் திரும்பி ஆடு பண்ணி கோயிலாக சாப்பிடுவாங்க அப்போ அன்பு எங்கே போச்சு இது பேரோ அன்பா அப்படின்னு கேட்டால் இது பேர் அன்பு கிடையாது இதெல்லாம் ஹோலி வேஷம் அன்பு அப்புடின்னு கேட்டோன்னா யோகத்தால் மட்டும்தான் முடியும் இன்றைக்கி யோகம் பண்ணுறதால எங்கள் எவ்வளோ பேர் சீடர்கள் இருக்காங்க ஐயா கிட்ட அஞ்சு லட்சம் பேர் வாங்குறாங்க இந்த அஞ்சு லட்சம் பேரால எவ்வளோ ஜீவராசிகள் கறி சாப்பிடாம இன்னைக்கு உயிராட இருக்கு எவ்வளோ அம்மாக்கள் வந்து இருக்காங்க உதவ இருக்கிறாங்க அதே போல பெண்கள் பாடம் வாங்கிட்டு வீட்டுக்கார உதைக்காது எவ்வளவு பேருக்கு காரணமா இருக்கிறது ஐயா தான் அப்படி அன்பு என்ற ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குற ஒரு பாடகசார தான் பிரம்மசூத்திர குழு சரிங்களா ரெண்டாவது கட்டினா உணவு தான் கடவுள்னு சொல்லுவார் நம்ம இனிமேல் உணவு சாப்பிடும்போது என்ன பண்ணு கேட்டா சோறு அள்ளி அப்படியே போட்டுகிட்டே இருக்கக்கூடாது சாப்பாடு எடுக்கணும் ஒவ்வொரு சாப்பாடு சாப்பிட போதும் ஐயா பேர் சொல்லி உள்ளே போடணும் ஏன் அந்த வாதி சொல்கிறேன் கேட்டால் உணவு தான் கடவுள் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்ட உடனே ரசத்தை எடுத்துக்கிட்டு பிண்டத்தை வெளியே தள்ளிடும் கழிவை வெளியே தவிட்டோம் இந்த சாப்பிட்ட சாப்பாடு ஒன்பதாவது நாள் தான் பிந்துவாக மாறும் அது வரைக்கும் மாறாது ஏன்னு கேட்டால் ஒரு குழந்தை தறிக்கணும்னா அப்பாவுடைய கருவறையில் ரெண்டு மாதம் இருக்கும் தாயினுடைய கருவறையில் பத்து மாதம் இருக்கும் அப்போ பத்து ரெண்டு பன்னெண்டு மாதம் இந்த பன்னெண்டு மாதம் ஆகினா தான் ஒரு குழந்தையே ஒரு குடனே ஆகும் ஒரு தாய் பார்த்தோம்னா கருத்தடிச்சிட்டாங்கன்னா அஞ்சு மாதத்தில் குழந்த பிறந்தாலும் பால் சுரக்காது எல்லா தாய்மார்க்கும் பால் சுரதான் கேட்டு பாருங்கள் யாருக்குமே பால் சுரக்காது பத்து மாதம் ஆகினா தான் பால் சுரக்கும் அந்த மாதிரி நம்ம பாடம் பண்ணும்போது ஒரு பாடத்தை பன்னெண்டு மாதம் இடைவிடாம செய்தால் அவனுக்கு கண்டிப்பாக சுரக்கணும் முதல் பாடம் ஒரு பாடங்களும் யாருமே சரியா பண்றதில்ல ஏன்னு கேட்டால் ஒரு பாடம் முதல் பாடம் பண்ணாவே அவங்களுக்கு எல்லா வைப்ரேஷனும் உள்ள இறங்கிடும் ஒரு மணி நேரம் தூங்கக்கூடாது தூங்காமல் விழிப்பு நிலையோட பண்ணி பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பன்னெண்டே மாசத்தில் அமுது சொரக்கணும் இது இப்படி சொல்லிக் கொடுக்கிற பாடத்துல தான் பிரம்மசுத்திர நீ எந்த பாடத்தையும் பண்ண தேவையில்லை முதல் பாடத்தை ஒரு வருஷம் விடவிடாமல் காலையில் ஒரு மணி நேரம் சாயங்காலம் ஒரு மணி நேரம் விடிப்பு நிலையார போடணும் உக்காந்த உடனே தூங்கிறது நிமித்தர் உக்காரது குனிஞ்சிட்டு உட்காது அப்படிலாம் கிடையாது வச்சா வச்சா பாட எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இருக்கணும் அப்படி சொல்லி கொடுக்குற ஒரு பாடகசல் தான் பிரம்மசூத்திர குழுவை தவிர வேறு எந்த பாடகசாலையும் மாட்டாங்க போவாங்க உபயோசத்துக்கு ஒரு பேரில் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் காசு வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போடுவாங்க ஆனால் நம்ம பாடகசல் அப்படி கிடையாது குரு சொல்லிக் கொடுத்த மாதிரி சொல்லி கொடுப்பாங்க சரிங்களா சரி அனைவருக்கும் ஆத்மாவும் தமிழ் நன்றி சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்பரேட் பண்ணுங்கள் அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்